கடலூர் மாவட்டம் திட்டக்குடியில் கிரிக்கெட் வீரர் தோனியின் தீவிர ரசிகர் ஒருவர் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். தோனிக்காக வீட்டையே மஞ்சள் நிறமாக மாற்றியவர் தற்கொலை செய்து கொண்டது ஏன்? கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அடுத்துள்ள அரங்கூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் கோபி கிருஷ்ணா. இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் தோனியின் தீவிர ரசிகராக இருந்தார் கோபி கிருஷ்ணா. தோனி மீதிருந்த பாசத்தில் தனது வீட்டை சிஎஸ்கே அணியின் மஞ்சள் நிறத்தில் மாற்றி வீடு முழுவதும் தோனியின் படங்களை வரைந்து வைத்துள்ளார். இதனால் தோனியின் ரசிகர்கள் பலர் இவரது வீட்டை வந்து பார்த்து செல்வது வழக்கம். தோனியின் மீது தீவிர பற்று கொண்டிருந்த கோபிகிருஷ்ணன் வியாழக்கிழமையன்று அதிகாலை வீட்டில் தூக்கில் தொங்கிய நிலையில் இறந்து கிடந்தார். மர்மமான முறையில் இறந்து கிடந்த கோபிகிருஷ்ணன் உடலை கைப்பற்றி ராமநத்தம் போலீசார் விசாரணை நடத்தினர். கோபிகிருஷ்ணன் கொலை செய்யப்பட்டாரா தற்கொலையா என்று விசாரணை நடத்தியதில் பல தகவல்களும் கிடைத்தன. அரங்கூர் கிராமத்தில் நடைபெற்ற பொங்கல் விளையாட்டுப் போட்டியில் கோபிகிருஷ்ணனுக்கும் அதே ஊரைச் சேர்ந்த சில இளைஞர்களுக்கும் பிரச்சினை எழுந்திருக்கிறது. இதில் கோபிகிருஷ்ணனை சிலர் தாக்கியுள்ளனர். இந்நிலையில்தான் கோபிகிருஷ்ணன் அதிகாலை வீட்டில் மின்விசிறியில் சடலமாக தொங்கியிருக்கிறார். பெரம்பலூர் மாவட்டம் பொன்னாங்கோணத்தைச் சேர்ந்த சந்தோஷ் என்பவர் தனியார் நிறுவனம் ஒன்றை நடத்தி வந்துள்ளார். இதில் 1 லட்சம் ரூபாய் முதலீடு செய்தால் 10 மாதத்தில் 2 லட்சம் ரூபாய் தருவதாக கூறி பணம் வசூலித்ததாக தெரிகிறது. கோபிகிருஷ்ணனும் இந்த நிறுவனத்தில் பணம் கட்டியதாக தெரிகிறது. நண்பர்கள் பலரிடம் பணம் பெற்று சுமார் 80 லட்சம் ரூபாய் வரை கட்டியதாகவும் கூறப்படுகிறது. அவரிடம் பணத்தை கொடுத்த உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு நண்பர்கள் திருப்பிக் கேட்டு நெருக்கடி கொடுத்து வந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்று இரவு காணும் பொங்கலை ஒட்டி கிராமத்தில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டியில் கோபிகிருஷ்ணனுக்கும் அதே ஊரைச் சேர்ந்த சில இளைஞர்களுக்கும் கொடுக்கல் வாங்கல் தொடர்பாக தகராறு ஏற்பட்டதாக தெரிகிறது. இந்நிலையில்தான் வீட்டில் மின்விசிறியில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார் கோபிகிருஷ்ணன். கோபிகிருஷ்ணன் உயிரிழப்பை சந்தேக மரணம் என்று வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கோபிகிருஷ்ணன் மீது தாக்குதல் நடத்திய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்களது குடும்பத்தினர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். கோபிகிருஷ்ணனுக்கு அன்பரசி என்ற மனைவியும் 10 வயதில் கிஷோர், 8 வயதில் சக்திதரன் என்ற இரு மகன்களும் இருக்கின்றனர். மேலும் கடந்த 10 நாட்களுக்கு முன்பு ஒரு பெண் குழந்தையும் பிறந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.